நம்ம 1 கோடி ரூபாய் சேலஞ்சு விடுறோம். நமக்கு காம்படிட்டர் இல்லைங்கிறோம். நமக்கு ஈக்குவலாக ஒரு மிஷின் தயாரிச்சாங்கன்னா குவாலிட்டிலையும் பர்ஃபார்மன்ஸ்லையும் 1 கோடி ஒரு இயந்திரம் வாழ்நாள் சேவை இலவசங்கிறோம். 1 crore free, 1 machine free, life time service ஃப்ரீங்கிறோம். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றணும்னா யாரு அப்படின்னா படித்தவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம், படிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கிற இளைஞராக இருக்கலாம், யாராவது தொழில் முனைவோர் ஆக விரும்பலாம், அவங்கெல்லாம் இந்த துறைக்கு வரலாம். விலையை மட்டுமே பார்த்து ஒரு பொருளை நீங்கள் வாங்குனீங்கன்னா பிற்காலத்தில் அந்த விலை மலிவான தரம் குறைவான பொருள் மூலம் பாதிப்புக்குள்ளாகுவீங்க. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Kanagaraj Paramasivam from ZENTECH engineering, Coimbatore. முதல்ல வந்து இந்த சேனலை வந்து கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சரியான கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னா நம்ம கோயம்புத்தூர்ல விலாங்குறிச்சியில் கடந்த 20 வருஷமா ZENTECH engineering நடத்திட்டு வரோம். அதில் கடந்த 10 வருஷமா வேளாண்மை மதிப்பு கூட்டு இயந்திரங்களை நம்ம வந்து தயாரிச்சிட்டு இருக்கிறோம். மதிப்பு கூட்டு இயந்திரங்கள்லாம் என்னன்னு சில பேருக்கு தெரியல. மதிப்பு கூட்டு இயந்திரங்கள்னா கடலையை எண்ணெய் ஆக்கிறது, கடலையை உடைக்கிறது, கடலை புண்ணாக்க தூள் பண்றது, அந்த கடலை எண்ணெயை ஃபில்டர் பண்றது, இப்படி எல்லாமே இருக்குது. அப்ப மதிப்பு கூட்டு இயந்திரம்னா என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு விவசாயி தாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளை நேரடியாக அப்படியே விற்காம அந்த பொருளை மதிப்பு கூட்டி விற்பனை செய்யறதுக்கு உதவுறதா மதிப்பு கூட்ட இயந்திரம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடலையை கடலையா விற்காம கடலையை உற்பத்தி பண்ணி கடலையை தோல் உரிச்சி கடலையை எண்ணெயாக்கி தேவைப்பட்டால் கடலையை ஃபில்டர் பண்ணி கடலை எண்ணெயை ஃபில்டர் பண்ணி விற்பனை பண்றது. அப்ப இதுதான் மதிப்பு கூட்ட இயந்திரம். நம்ம ZENTECH மூலம் 100% தரத்துல மரச்செக்கு, கல் செக்கு, இரும்பு செக்கு, டிகாடிகேட்டரு, தேங்காய் மட்டை உரிக்கும் இயந்திரம், மாவு அரைக்கும் இயந்திரம், மிளகாய் அரைக்கும் இயந்திரம், ஆயில் ஃபில்டர் மிஷினு, இந்த மாதிரி எண்ணற்ற இயந்திரங்கள் நம்ம வந்து தயாரிச்சிட்டு இருக்கிறோம். நீங்க உங்க வாழ்க்கையை மாற்றணும்னா யாரு அப்படின்னா படித்தவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம், படிச்சுட்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கிற இளைஞராக இருக்கலாம், இன்னும் யாராவது தொழில் முனைவோர் ஆக விரும்பலாம், அவங்கெல்லாம் இந்த துறைக்கு வரலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்துல 800 கோடி மக்கள் தொகையில வெறும் 2 கோடி பேர் தான் நம்ம பாரம்பரிய எண்ணெயில பயன்படுத்துறாங்க. பாரம்பரிய எண்ணெயை நம்ம அந்த 2 கோடி பேத்துல 1 கோடி பேர் தான் சரியான பாரம்பரிய எண்ணெயை பயன்படுத்துறாங்க. அப்ப பாருங்க எவ்வளவு டிமாண்ட் இருக்குன்னு. இந்த உலகத்துல மனிதர்கள் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து இன்னைக்கு 90% உணவுப் பொருட்கள் வந்து கலப்படமானது தான். ஏன்னா இங்க வந்து மக்கள் மத்தியில ஒரு பொருளை வாங்கும் போது விலையை மட்டும்தான் கவனம் செலுத்துறாங்க, தரத்தை கவனம் செலுத்துறதில்ல. அதனால வியாபாரி என்ன பண்றாங்கன்னா, மக்கள் வந்து தரத்தை பார்க்கறதில்ல, அதனால நாங்க தொழில் ஆரம்பிச்சிட்டோம், கஷ்டப்பட்டு முதலீடு போட்டு நாங்க என்னவோ வித்து தான் ஆகணும், தொழில் நடத்தி தான் ஆகணும். அவங்களும் வியாபாரிகளும் தப்பான பொருட்களை விற்க ஆரம்பிக்கிறாங்க. இது வியாபாரியோட குற்றம் இல்லை, மக்களோட குற்றம். சரி, நான் வரேன். நம்ம ஜென்டெக்ல நீங்க 100% தரமான மதிப்பு கூட்டு இயந்திரங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னா, வேல்யூ ஆர்டர் மிஷின் வாங்கணும்னு சொன்னா, நீங்க தயவு செஞ்சு எங்ககிட்ட வந்து விலையை மட்டும் கேட்கக்கூடாது. நீங்க விலையை கேட்கறதுல தப்பு கிடையாது, தரத்தை கேட்டுட்டு விலையை கேட்கணும். அதை தான் நான் சொல்றேன். ஏன்னா இந்த உலகத்துல எந்த ஒரு பொருளையும் தயாரிக்கும் தயாரிப்பாளர் தங்களுடைய லாபத்தை குறைச்சிக்க மாட்டாங்க. ஆனா பொருளுடைய விலையை குறைச்சி விற்பாங்க. பொருளுடைய விலையை எப்படி குறைச்சி விற்க முடியும்னா, பொருளுடைய தரத்தை குறைச்சாதான் பொருளுடைய விலையை குறைக்க முடியும். இவ்வளவுதான். அதனாலதான் எந்த ஒரு பொருளையும் தரம் குறைவாக தயாரித்து விலை மலிவா விற்பனை செய்ய முடியும். விலையை மட்டுமே பார்த்து ஒரு பொருளை நீங்க வாங்குனீங்கன்னா பிற்காலத்துல அந்த விலை மலிவான தரம் குறைவான பொருள் மூலம் பாதிப்புக்குள்ளாகுவீங்க. இப்ப நம்ம எண்ணெய் மிஷின் அப்படிதான். இந்த எண்ணெய் மிஷினுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 விஷயம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றேன். 1 அவுட்புட்டு, 2 டைமிங்கு, 3 ஸ்பேர் புரோக்கன், 4 ஸ்பேர், அதாவது இந்த ஸ்பேரை வாங்கிட்டு சர்வீஸ் எடுக்கிறது. இந்த 4 லாஸ் உங்களுக்கு நடக்கும். இந்த 4 லாஸ் உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னா நீங்க 100% தரமான இயந்திரத்தை வாங்கணும். சரிங்களா? நம்ம 100% தரமான இயந்திரத்தை தயாரிக்கிறதுனால தான் நம்ம 1 கோடி ரூபா சேலஞ்சு விடுறோம். நமக்கு காம்படிட்டர் இல்லைங்கிறோம். நமக்கு ஈக்குவலாக ஒரு மிஷின் தயாரிச்சாங்கன்னா குவாலிட்டிலையும் பர்ஃபார்மன்ஸ்லையும் 1 கோடி ஒரு இயந்திரம் வாழ்நாள் சேவை இலவசங்கிறோம். 1 crore free, 1 machine free, life time service ஃப்ரீங்கிறோம். ஏன்? ஏன்னா இங்க 10 லட்சம் ரூபா காரும் 50 லட்சம் ரூபா காரும் ஒன்று கிடையாது. இங்க 20 லட்சம் ரூபா காரும் 1 கோடி ரூபா காரும் ஒன்று கிடையாது. 10 லட்சத்துக்கு 50 லட்சத்துக்கு இடைப்பட்ட 40 லட்சம் வந்து குவாலிட்டி. அப்ப அந்த குவாலிட்டியை பார்த்து நீங்க வாங்கணும். இந்த உலகத்துல நீங்க எந்த பொருள் வேணாலும் எங்க வேணாலும் வாங்குங்க, விலையை மட்டும் பார்த்து வாங்காதீங்க, தரத்தை பார்த்து வாங்குங்க. நம்ம ZENTECH மூலம் 17 நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கிறோம். இந்தியா முழுக்க நம்ம வியாபாரம் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாடு முழுக்க நம்ம வந்து வியாபாரம் பண்ணியிருக்கிறோம். நம்ம உற்பத்தி செய்கிற இயந்திரங்களை 100% தரத்தில் தயாரித்து கொடுக்குறோம். அதனால தான் நான் கேரண்டி வேரண்டி கொடுத்து ஏமாத்துறதில்ல. நான் சேலஞ்சு பண்ணுறேன். எங்கிட்ட மிஷின் வாங்கின வாடிக்கையாளர் பாதிக்கப்பட்டிருந்தனா 1 லட்சம் இலவசம். என்னோட மிஷினோட பர்ஃபார்மன்ஸும் குவாலிட்டி இருந்துச்சுன்னா 1 கோடி ஒரு இயந்திரம் வாழ்நாள் சேவை இலவசம் அப்படிங்கிறேன். அதனால நீங்கள் உங்களுடைய தொழிலை சீரும் சிறப்புமா எந்தவித சிரமமின்றி உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா 100% தரமான இயந்திரத்தை வாங்கி தொழில் ஆரம்பிங்க. இது இந்த இயந்திரத்துக்கு மட்டும் இல்லை, உலகத்தில் எல்லா பொருளுக்கும். Agriculture is not a business, agriculture is a life. விவசாயம் என்பது தொழில் அல்ல, விவசாயம் என்பது வாழ்வியல். நன்றி.